இப்போட்டி அறிமுகம் காண
காசு போட்டுக்கிட்டு இருக்காங்க,
சாமிநாத மாமா அவர்கள் குலவிளக்கு மற்றும் NR Nataraj அவர்கள் பழமங்கலம் மற்றும் குலவிளக்கு ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், ஈரோடு மாவட்ட அஇஅதிமுக துணை செயலாளர் அவர்களை பூபதி அவர்கள் பொன்னம்பாளையம் அறிமுகம் காண இருங்க வாங்க. சபரி கவின் அவர்கள் உடன் அழைத்து செல்வார். வாங்க வாங்க முன்னாடி வாங்க. கவின் மற்றும் நிசாந்த் சபரி அவர்கள் உடன் அழைத்து செல்வார்கள். இல்லை வாங்க வாங்க கவின் முன்னாடி, நிசாந்த் வாங்க. இப்போட்டி கண்ணு கண்ணு ஒரு நிமிஷம் நில்லுங்க, அறிமுகம், அப்புறம் உங்க கம்ப்ளைண்ட் எல்லாம் பார்த்துக்கலாம். கண்ணு உள்ள நில்லு.
நானே போறேன் தென்முருகன் கோவில் பவானி
நானா
ஈரோடு
நானா எடுத்துட்டு வந்துருக்கேன். ஆமா அப்படியே நில்லுங்க, ஒரே நிமிஷம் நில்லுங்க. ஆமா அப்படியே நில்லுங்க நில்லுங்க. ஆமா ஒரே நிமிஷம் நில்லுங்க. ஆமா இங்க நில்லுங்க அப்படியே ஒரு சரவணண்ணா வாங்க, வெளியே வாங்க. சரவணண்ணா, சரவணண்ணன் சக்தி சரவணன் பந்தல் உரிமையாளர் சரவணண்ணன் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேனி பின்னாடி ஆடுறவங்க வந்துடாதடா.
NR Nataraj அவர்களுக்கு நமது இந்த விளையாட்டு போட்டியை முன்னின்று நடத்தி கொண்டு இருக்கும் சரவணன் அவர்கள் பொன்னாடையை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். அண்ணா அப்படியே போட்டோ, அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, அப்படியே ஒரு போட்டோ. தம்பி போட்டோ எடுங்க, அதாவது கவின் எடுக்கிறாப்புல. அடுத்து சாமிநாத மாமா அவர்கள் குலவிளக்கு பால் உற்பத்தியாளர் சங்கம் தலைவரும் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சாமிநாத மாமா அவர்களுக்கு நன்றி. பூபதி அவர்கள் பொன்னம்பாளையம் அவர்களுக்கு சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஓகே.
ஏய்
அமைச்சர் கபடி கழகத்தின்
நீ ஆட்டாதடா.
குழு உறுப்பினர் தாமோதரன் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாமோதரன், தாமோதரன் வாங்க வாங்க ஒரு நிமிஷம்.
தாமோதர் அவர்களுக்கு
இருப்பாங்களா மாட்டாங்களா?
சத்யண்ணா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சத்யண்ணா கொடு, நிசாந்த் அதை கொடுத்துருங்க, மாமன் கொடுத்துருங்க. போட்டோ தம்பி போட்டோ. இந்த விளையாட்டு போட்டியை முன்னின்று இந்த 10 நாட்களாக எங்களுடன் கூட இருந்து இந்த சிறப்பான ஒரு போட்டி நடைபெற கிரிக்கெட் மற்றும் கபடிக்கு உறுதுணையாக இருந்து இந்த மிகப்பெரிய விழாவாக ஏற்பாடு செய்து முன்.
சரி, அவன் சொல்லி
டேய், அந்த பையன் கம்முனு உட்கார சொல்லு. உட்கார்றா கம்முனு.
நான் அடுத்த அரையிறுதி ஆட வேண்டிய அணி சிங்காரவேலன் திருப்பூர், ராஜ்குட்டி மெமோரியல் துவரம்பட்டி.
டேய் உங்க ஒழுங்கு உட்கார உட்காரு, வீட்டுக்கு போடா. எந்திரிச்சு எந்திரா, வீட்டுக்கு போடா. எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
காப்பி கொட்டையா?
லாபி கட்டுங்க.
ஏ அவன் தான் சொன்னான்.
என்னடா விளையாட சொல்றோம், ஏன்டா ஃபோன் பண்றான்?
டைம் ஆகுது.
டேய், அவன் லித்தின்னு கூப்பிட்டான் தாயில காதுலயே விழு.
ஏ இப்போ என்ன பண்ணலான்னு கேளு. நான் உள்ள இறங்கட்டா? டிஸ்ட்ரிக் இருக்குன்னு பாக்குறேன். இல்லைன்னா இறங்கினா துவம்சம் பண்ணிடுவேன்.
உன்னால நான் வார்த்தை வாங்கிட்டு இருக்கிறேன்.
மரம்
ஏய் இப்போ என்னை போட்டு விட்டான்டா ஆளுங்க. அப்பல 10 பேர் இருக்கும்போது நான் தான் கேட்டேனாமாடா.
டேய் இல்ல, நான் என்ன தெரியுமா சொன்னேன்? டேய், நான் நீ கேட்டீன்னு சொல்ல, நான் கூப்பிட்டேன்னு சொல்ல. வந்தானா விளையாண்டானா அப்படின்னு தான் சொன்னேன்.
அப்புறம் என்னன்னு சொன்னேன். அந்த அண்ணன் என்கிட்ட என்ன சொல்லுச்சுமா, நவீன் நீ தான் நான் விளாட்றேன்னு சொன்னியாமா நவீன் சொல்கிறான் அப்படிங்குது.
போட்டு போட்டு என்கிட்ட
நான் நேற்று நைட்டு கேட்டேன், டிஸ்ட்ரிக்ட் விளையாண்டா காயம் ஆயிரம் போதுறான்னு கேட்டேன். அதே மாதிரி காயமாயிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். இது காயம் சசியனுக்கு தெரிஞ்சு யாருக்கு தெரிஞ்சு சாரி.
ஆமா, அப்படியே ஒரு பெரிய காயமாப்பா.
எங்களது அழைப்பினை ஏற்று செங்கதிர் கோவில்பாளையம்
ஜம்பு வேற அடிக்கிறான் ஜம்பு.
சரி, திடீர்னு கையை உடஞ்சிருச்சு, என்ன பண்றது?
அணியின் தலைவர் எங்களது அருமை மாமா ராமலிங்க மாமா அவர்களுக்கு
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, நான் இப்ப வண்டியில போறான், டப்புனு ஆக்சிடென்ட் ஆகி ஆகுது.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அதனால பார்த்து பத்திரமா இருக்கும்ல.
லைன் நம்பர் கை தூக்குங்க அப்படியே.
வீடியோ வெளியே வராதுடா.
எடிட் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
அந்த பந்தயம் போட்டு
அது நல்லாவாடா இருக்கு, வீடியோ உடையுதுடா அது பைத்தியக்காரா.
இப்போ வீடியோ எடிட் பண்ணி.
வீடியோவே நல்லா இல்லை.
லைவே நல்லா இருக்கு. டேய் ஜூம் போட்டுரும்.
போட சச்சின் லைன் நம்பர்
நான் என்ன படமும் எனக்கு டீம் போடவே இல்லை.
இப்பொழுது குப்புசாமி மாமா அவர்களுக்கு நிஷாந்த் அவர்கள் மேட்டுப்பாளையம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
4 பாயிண்ட்ல விட்டுட்டேன்.
யாரு கூட
ஓ போயிட்டு தள்ளிட்டு வந்துட்டு 5 பாயிண்ட் இருந்துச்சு.
தம்பி பிளேயர் கம்மி இப்போ இவனே.
ஏன்டா?
பேசாம உட்காரு, எழுந்து போடா. இந்திரா மேல அங்க ஒரு மேட்ச் பாரு. நீ அந்த வீட்டுக்கு போ.
நண்பா.
டேய் போய் உட்காரு. சரி சரி, கிளம்பு கிளம்பு, அக்கடை போ, அடிச்சு போடு.
MODAKURICHI third raid.
நண்பா மொபைல் வருங்க.
Point TN Palayam.
நண்பா ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
Erode point Modakurichi.
Modakurichi 1, TN Palayam Modakurichi 2, TN Palayam 4. 2-4. இதனை அடுத்து ஆடுகளத்தில் ஏற வேண்டிய அணி சிங்காரவேலன் திருப்பூர், ராஜ்குட்டு சூரம்பட்டி.
ஆள் காணு.
Third raid Modakurichi.
Point TN Palayam.
TN Palayam third raid. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி TN Palayam. Official time out TN Palayam. TN Palayam 6, Modakurichi 2. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி TN Palayam 7.
டேய்
7-2. Modakurichi 2,
TN Palayam 7.
ஏப்பா அந்த அவுட்டா போயிடுறேன்னு கொஞ்சம் போறதுக்கு தள்ளி போயிருங்கப்பா.
2 + 2 4 point.
11-2. TN Palayam 11-2.
Modakurichi 2, TN Palayam 11.
அடி பார்த்து.
Ready.
தம்பி
போட்டடா.
உட்கார்றான்.
தாத்தாவே சைடு அடிச்சுட்டு இருக்கிறான்டா சச்சின். தாத்தாவே சைடு அடிச்சுட்டு இருக்கிறான்.
இவன் ஆமாண்டான்னு அவனுக்கு பதிலா மச்சி கூப்பிட்டுருந்தான்.
தாத்தாவை பார்த்துட்டு கேமரா திருப்பணும்.
மச்சி மச்சி லைவுக்கு அடுத்ததுன்னு போயிடுறியா? லைவுக்கு ஆள் வேணுங்கிறாங்க. இவான ரிசைன்மெண்ட் பண்ணிட்டாங்க, ராஜினாமா.
சார் அது ஒழுங்கா சொல்லினா நான் ரிஜெக்ட்மெண்ட் ஆயிரேன்டா.
ரிஜைன் பண்ண.
நீ ஒழுங்கா சொன்னா நான் ஆயிடுறேன்.
சரி, தமிழ ராஜனாமா.
இவன் பேர் யுவன் இல்லடா, யோவன்.
ஓ ஓ ஓ
ஆ அப்படிதான் கொஞ்சம் வாய்.
Third raid.
ராஜா தாண்டா மட்டும் அடி ராஜா.
Point TN Palayam.
Third raid TN Palayam 12-2.
Third raid TN Palayam.
Third raid.
Point Modakurichi.
Modakurichi 3, TN Palayam 12. Official time out Modakurichi.
தாத்தா காமெடி.
ஹலோ, வந்துருங்க. இது இப்போ செமிஃபைனல் நடக்குது. செமிஃபைனல் நடக்குது ஒன்று. இன்னும் 2 மேட்ச் தான் இருக்குது. இங்கேருந்து எப்படி 8 மணிக்கு முன்னாடி கிளம்பிடுவேன்.
ஏய் சத்தம் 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 கமெண்ட் கமெண்ட். டிஎன் பாளையம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 13.
தம்பி கேமரா திருப்ப.
அட இருண்ணே அங்க
அங்க பிளேயர் போய் டச் ஆச்சு.
மொடக்குறிச்சி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 4.
இங்கே போய்க்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎன் பாளையம் 14.
நீ எங்க பேடு வந்துருக்க?
TN Palayam 14, Modakurichi 4.
தாத்தா சைடு அடிக்காத.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி டிஎன் பாளையம். கிரவுண்டில்
சச்சின் சொன்ன பாத்தியா, தாத்தாவே சைடு அடிச்சுட்டு இருக்கிறான்டா. தாத்தாவே சைடு அடிச்சுட்டு.
TN Palayam 15, Modakurichi 4.
சொன்னா அடிக்கிறானா, வலிக்குதுன்னா அடி வாங்க முடியும்.
யாரு விழுந்துட்டாரா?
Modakurichi 2 time out over. Modakurichi 4,
JKKM 15.
15.
Sachin போடா, லைன் போயிடுவாடா. மாமாவா? மாமா நிக்கிறாரா?
அவர் எங்கன்னா உட்காருவாரு, எந்திரி போறாரு.
ஏன்டா டேய்
தம்பி இன்னும் கொஞ்சம் பின்னாடி தான் நில்லுங்க தம்பி.
கேட்டாரு, அடிக்க போறாரு.
கையை வாங்கிட்டு போறாரு.
சொல்றா, இரு போட்டு வர. ஆண்டார போன்
ஆப்டை. TN Palayam 15, Modakurichi 4.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் விளையாட வேண்டிய சிங்காரவேலன் திருப்பூர்
எர்ரா போலாம்டா.
ராஜகுட்டி மெமோரியல் சூரம்பட்டி வலசு ஈரோடு. இரு குழுக்களும் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மழை வருதா? மழை தம்பி கேமராமேன்,
மழை பெய்யுதுண்ணா.
மழை இடியே அடிச்சாலும் நீ கேமராவை தான் பார்க்கணும். இந்த மேட்ச் முடியுது. புது டிவி இருக்குது வேற, பெரிய டிவி.
TN Palayam 16, Modakurichi 4. TN Palayam 17, Modakurichi 4.
கடைசி 5 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். இதனையும் தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆட வேண்டிய அணி
திருப்பூர் சூரம்பட்டி. நான் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க, மழை வர மாதிரி இருக்குது, லேட் பண்ணாதீங்க.
மழை வருது.
லேட் பண்ணீங்கன்னா 5-2-5 தான் உங்களுக்கு டைமு.
பாரு பாரு பாரு.
இது விழா கமிட்டியோட முடிவு.
நீ அருமையா பண்ற, இவ்வளவு நேரம் திரும்பவே இல்லை.
இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள இறங்கிருங்க, கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
நான்
கடைசி 5 நிமிஷம் சொல்லியாச்சு.
செகண்ட் ஹாஃப் வந்துட்டு.
சூரம்பட்டி திருப்பூர், நான் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
செகண்ட் ஹாஃப் முடிஞ்சு மழை துணை மழை துணை.